ஹாய் ஹலோ, Ishana Neelakandan நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் கதையின் அடுத்த அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க Ishana Neelakandan நாவல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அத்தியாயம் 9. அன்று கல்லூரிக்கு முதல் நாள் என்பதால் அலாரம் வைத்து எழுந்த யஷ்வி தன் லக்கேஜில் மறைத்து வைத்திருந்த மொபைல் போனை எடுத்து எதிர்த்திற்கு சரியாக 8 மணிக்கு கேண்டீன் வர சொல்லி மெசேஜ் அனுப்பினாள். ஆண் பெண் இருபாலருக்கும் கேண்டீன் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தது. அந்த காலேஜை பொறுத்தவரை ஆண்கள் பெண்கள் சகஜமாக பேசிக்கொள்ளலாம், ஆனால் யாரும் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. அதுபோல் அங்கு நிறைய மாணவர்கள் ஸ்பை வேலை பார்ப்பார்கள். அதனால் காதலில் கசந்துருகி சுத்த முடியாது. கேம்பஸ் உள் வந்துவிட்டால் அனைவருக்கும் ரூல்ஸ் ரூல்ஸ் தான். தன் போனை பத்திரமாக பதுக்கி வைத்தவள் பிங்க் நிற சுடிதார் அணிந்து முதல் நாள் என்பதால் பார்த்து பார்த்து மேக்கப் போட்டு அழகாக தயாராகினாள். 8 மணி சொல்லிவிட்டு 7:50க்கே வந்து நிற்க எதித்தையும் விஷாகனையும் காணவில்லை. ஐயோ, இன்னைக்கு முதல் நாள் வேற, எல்லாரும் கலர் கலரா வருவாங்க, மிஸ் பண்ணாம எல்லாரையும் பார்க்கலாம்னு நினைச்சா இவ்வளவு லேட் பண்ணுதுங்க, கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்காதுங்க ரெண்டுக்கும் என்று வாய்விட்டு புலம்ப தீர்த்தன் அவள் முன் விரல் நீட்டி, என் மனைவி யாரையும் பார்க்க கூடாது என்று மிரட்டுவது போல் நினைப்பு வர, இதென்ன வாத்தி விடாத கருப்பு மாதிரி என்ன துரத்துது என்று அரண்டவள், ஓ my God Karuppusamy, ஒரு வயசு பொண்ணு கண்ணுக்கு குளிர்ச்சியா பசங்களை பார்த்தா தப்பா என்று புலம்ப, வயசு பொண்ணு பார்க்கலாங்கோ, கல்யாணமான ஆண்டியெல்லாம் பார்க்க கூடாதுங்கோ என்று விஷாகன் முதுகு பின்னால் சொல்ல அதிர்ச்சியில் திரும்பி பார்த்தாள். அவள் உடன்பிறப்பு அவளை முறைத்து கொண்டிருக்க விஷாகன் அடக்கப்பட்ட சிரிப்புடன் அவளை பார்த்தான். ஹிஹிஹி, நீ எப்போ வந்த உடன்பிறப்பே என்று கேட்க அவனோ பதில் சொல்லாமல் முறைத்தான். என்ன உடன்பிறப்பே, என்னை இப்படி பாசமா பாக்குற என்று கேட்க, யஷ்வி, உன் புருஷனும் இங்கதான் வேலை செய்யறாரு, தேவையில்லாத வேலை செஞ்சு உன் வாழ்க்கைக்கு சிக்கலை உருவாக்கிக்காத. அவரோட கல்யாணத்தை ஏன் நிப்பாட்டினாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இதுலயே அவரோட குணம் உனக்கு தெரிய வேணாம். ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு, அதுதான் உன்னை அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க மரியாதையா நடத்த உதவும். இல்லாட்டி நீயும் இன்னொரு தெய்வானியா வந்து நிப்ப என்று அவளை எச்சரிக்கவே செய்தான். சாரி, கவனமா சைட் அடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிவிட, இவள என்று அவனால் பல்லை மட்டுமே கடிக்க முடிந்தது. நாம தான் கூட இருக்கோமே, பிரச்சனை இல்லாம பார்த்துப்போம், இப்ப வா, அவ போயிட்டா, நாமும் அவளோட போவோம் என்று சொல்ல இருவரும் அவளோடு சென்றார்கள். முதல் நாள் என்பதால் அனைவரும் ஆடிட்டோரியமில் welcome speech இருக்க மூவரும் உள்ளே நுழைந்தார்கள். ஆண்கள் தனியாக ஒரு பக்கமும் பெண்கள் தனியாக ஒரு பக்கமும் அமர்ந்திருக்க, என்னடா பண்ணி வச்சிருக்காங்க? அப்போ நாம ஒன்னா உட்கார முடியாதா? உன்னை பிரிஞ்சு நான் எப்படி இருப்பேன் உடன்பிறப்பே என்று சோகத்துடன் கேட்க, ஓவரா நடிக்காதடி, போ போய் படிக்கிற வழியை பாரு என்றான் எதித். உனக்கும் கொஞ்சம் கூட என் மேல பாசமே இல்லை என்று சொல்லிவிட்டு தனியாக போய் அமர அவள் அருகில் பர்தா அணிந்த ஒரு முஸ்லிம் பெண் அமர்ந்தாள். ஹாய் என்று யஷ்வி ஹாய் என்றாள். நான் யஷ்வி, மெக் டிபார்ட்மெண்ட் என்று சொல்ல, நான் சாரா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்றாள். ஓ ஓகே ஓகே, எந்த ஊரு என்று கேட்க, லோக்கல் தான், நீங்க என்று கேட்டாள். சும்மா நீ வா போனே பேசலாம், நான் தென்காசி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே டியர் ஸ்டூடெண்ட்ஸ் என்று மைக்கில் பேச ஆரம்பிக்க சுமார் ஒரு மணி நேரம் அவர்கள் காலேஜின் பெருமை, வளமை, புதுமை எல்லாம் சொல்லி அறுக்க, இங்கு நம் நாயகியோ படுத்தே விட்டேன் ஐயா என்பது போல் சேரில் வழிந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அந்த ஏசி அறையில் அங்கு பேசுபவரின் வல்லிய கானமும் சுகமான தூக்கத்திற்கு இழுத்து செல்ல சாரா பல முறை முயன்றும் அவளை எழுப்ப முடியவில்லை. இங்கு நடக்கும் கூத்தை எதிர்வரிசையில் இருந்து இருவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். டே பாவம்டா அந்த பொண்ணு உன் தங்கச்சியை எழுப்ப படாத பாடுபடுது என்று சொல்ல, அதுக்குள்ள என்ன சாருக்கு ஓவர் கரிசனமா இருக்கு என்று சந்தேகமாக கேட்க, ஹிஹிஹி, மனுஷங்களுக்கு மனுஷங்க மனிதாபிமானப்படக்கூடாதா என்றான் சமாளிப்பாக. என்னமோ போ என்று திரும்பி அவர்கள் பேசுவதை பார்க்க ஆரம்பிக்க, அவர் பேசுறதை கேட்க முடியாம தான் உன் தங்கச்சி அங்க பட்டறையை போட்டு தூங்குறா, நீ என்னடா இம்புட்டு ஆர்வமா கேட்கிற என்றான். மூடிட்டு கவனிடா என்று எதிர் சொல்ல, கவனமாக கேட்கும் அவனையும் கவலையே இன்றி தூங்கும் யஷ்வியையும் பார்த்தவன், ஒவ்வொன்றும் ஒரு ரகமா இருக்கே என்று சொன்னவன், நமக்கென்ன, நம்ம வேலையை பார்ப்போம் என்று கவனிக்கலானான். சிறிது நேரத்திலே welcome speech முடிய முதன்மை ஆசிரியர் ஒருவர், ஸ்டூடெண்ட்ஸ், உங்களோட டிபார்ட்மெண்ட் முன்னாடி உள்ள நேம் போர்டில் உங்களோட class number, tutor name and incharge name எல்லாமே இருக்கும். பார்த்துட்டு கரெக்டாக கிளாஸ் போங்க. மதியம் ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டி இருக்கு, அதில் என்ஜாய் பண்ணலாம். இப்போ உங்கள் கிளாஸ் வர ப்ரொஃபஸர்ஸோட ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி நடக்கும். எல்லா ப்ரொஃபஸர்ஸும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் வந்து உங்களோட கான்வெகேட் பண்ணிட்டு போவாங்க. நாளையிலிருந்து தான் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும். ஆல் the best students என்று சொல்லி விடைபெற, thank you sir என்று கோரசாக கத்தினார்கள். அதன் பின் ஒவ்வொரு வரிசையாக நகர்ந்து எக்ஸிட் வழியிலும் வெளியே சென்றார்கள் மாணவர்கள். சாராவையும் தன்னோடு இழுத்து சென்ற யஷ்வி மரத்திற்கு அடியில் நின்று இருந்த எதித்திடம் சென்று, சாரா, இது என் பிரதர் எதித் என்று சொல்ல, அவள் அவர்கள் இருவரையும் பார்த்து புரியாமல் நிற்க, நாங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் என்று சொல்ல, ஓ என்றவள் லேசாக சிரித்து ஹாய் என்றாள். சரி பாய்ஸ், நான் சாரா கூட போறேன், நீங்க கிளாஸுக்கு வாங்க என்று சொல்லிவிட்டு தப்பித்தாள் போதும் சாராவை இழுத்து கொண்டு சென்றாள். அப்பாடா, ஹாப்பிடா, இனி நிம்மதியா சைட்டடிக்கலாம் என்று சொன்னவள் அங்கிருந்த காஃபி ஷாப்பில் காஃபி வாங்கி குடித்தவாறு ஸ்டோன் பெஞ்சில் அமர்ந்தாள். இன்னும் 15 மினிட்ஸ்ல நம்ம கிளாஸை கண்டுபிடிச்சு போகணும் என்று சாரா முதல் நாளே லேட்டாக போகும் பதட்டத்துடன் சொல்ல, அங்க பாரு நோட்டீஸ் போர்ட என்று காண்பிக்க அங்கே ஒரு கும்பல் முட்டி மோதி கொண்டிருந்தது. இதுக்குள்ள போக முடியுமா என்று ஒற்றை புருவம் முயற்சி கேட்க பேசாமல் அமர்ந்து கொண்டாள். அவளால் இப்போது தனியாக போய் தேட ஒருவித பயம் இருக்க, என் கிளாஸை கண்டுபிடிச்சு விட்டுட்டு போறியா என்று ஒருவித தயக்கத்துடன் கேட்க ஆம் என்பது போல் கண் சிமிட்டி சிரித்தாள். அதன் பின் சாராவை அவள் டிபார்ட்மெண்ட்டில் விட்டுவிட்டு தன் டிபார்ட்மெண்ட் வந்து நோட்டீஸ் போர்டை பார்த்து தன் கிளாஸுக்கு சென்றாள். அவளை முறைத்த எதித், ஏண்டி எங்க கூடவே வர வேண்டியதானே என்று சொல்ல, அந்த பொண்ணு ரொம்ப நர்வஸாக இருந்தா யதி, முதல் நாள் பயம், அதான் சாராவை அவள் டிபார்ட்மெண்ட்ல விட்டுட்டு வரேன் என்றாள். இங்க நம்ம கிளாஸ்ல நீ மட்டும்தான் பொண்ணு, நம்ம டிபார்ட்மெண்ட்ல மற்ற கிளாஸ்ல 6 பேர் 7 பேர் இருக்காங்க, ஒரு கிளாஸ்ல உன்ன மாதிரி ஒரே ஒரு பொண்ணு இருக்கு என்று சொல்ல அவன் முகத்தை பார்த்து, எங்க அம்மா பெத்த அந்த புண்ணியவா நீதானப்பா என்று கேட்க, ஏய் நான் உனக்காக தாண்டி சத்தியமா விசாரிச்சேன் என்று பதறி சொல்ல, நம்பிட்டேன் என்றாள் நக்கலாக. சரி உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லவா என்று எதித் விஷமமாக கேட்க, நமக்கு என்ஜினியரிங் மெக்கானிக்ஸ்னு ஒரு பேப்பர் இருக்கு என்று சொல்ல, இருந்துட்டு போகுது அதுக்கு என்னப்போ என்று கேட்க, அதுக்கு நம்மளோட ப்ரொஃபஸர் யாரு தெரியுமா என்று நக்கலாக கேட்க, அவன் குரலில் உள்ள நக்கலை புரிந்து கொண்ட யஷ்வி அதிர்ச்சியாகி அவனை பார்க்க, அவன் அவளை அடக்கப்பட்ட சிரிப்புடன் பார்த்தான். அவன் அருகில் இருந்த விஷாகன் சோக சித்திரமாக அமர்ந்திருக்க, நோ அந்த பேரை மட்டும் சொல்லிராத என்று மெல்லிய குரலில் கத்த, அதே அதேதான் தீர்த்தன் சாரே தான் என்றான். சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சே எங்கு முறையிடலாம் என்று எதித் சிச்சுவேஷன் சாங் பாட யஷ்வியோ அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் சிலையாக இருந்தாள். அன்று முதல் பீரியட் உள்ளே வந்த ப்ரொஃபசர் தர்ஷினி, ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களோட எலக்ட்ரானிக்ஸ் பேப்பர் எடுக்க வந்திருக்கேன், என்னோட பேரு தர்ஷினி என்றவள், உங்க எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க என்று சொல்ல ஒவ்வொரு மாணவராக தங்கள் பேர், ஊர், ஆம்பிஷன் சொல்ல ஆரம்பித்தார்கள். யஷ்வி அனைவரையும் விஷாகனுடன் சேர்த்து கமெண்ட் அடித்துக் கொண்டிருந்தாள். அவள் மெல்லிய குரலில் பேசியதனால் அங்கிருந்த யாருக்கும் அவர்கள் பேசுவது கேட்கவில்லை. இதேபோல் 3 ப்ரொஃபசர்கள் வந்து தங்களை அறிமுகப்படுத்திவிட்டு சென்றுவிட நான்காவதாக தீர்த்தன் உள்ளே நுழைந்தான். அவனை பார்த்து இருவர் சோகமாக முகத்தை வைத்துக் கொள்ள, எதித் யாருக்கு வந்த விருந்தோ என்பது போல் அவன் உண்டு அவன் வேலை உண்டு என்று இருந்தான். தீர்த்தன் அட்டண்டன்ஸ் எடுக்க ஆரம்பித்துவிட விஷாகனை பார்த்து யஷ்வன், என்ன பங்கு இதெல்லாம் என்று கேட்க, தெரியலையே பங்கு என்று அழுவது போல் சொன்னான். தீர்த்தன் அட்டண்டன்ஸ் எடுக்கும்போதே பெயருக்குரிய ஆட்களை நோட் பண்ணி கொண்டிருக்க ஓரளவு அவர்களை தனக்குள் பதிய வைத்தான். Hello students, I am Theerthan, உங்களோட என்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் ப்ரொஃபஸர் என்று சொல்ல, ஹலோ சார் என்றார்கள் கோரஸாக. உங்களில் 12th 90% மேலே எடுத்தவங்க யார் யார் இருக்கீங்க என்று கேட்க ஒரு 10 பேர் எழுந்து நின்றார்கள். அதில் யஷ்வியும் எதித் விஷாகன் மூவருமே இருந்தார்கள். 95க்கு மேலே என்று கேட்க எதித்தும் இன்னொரு பையனும் எழுந்து நின்றார்கள்.
உன்னோட ஸ்கோர் என்று இன்னொரு பையனான வருணை பார்த்து கேட்டவன் அவன் சொல்லவும் எதித்தை பார்த்து உன்னோட ஸ்கோர் என்று கேட்க அவனும் சொன்னான். 5 மார்க் வித்தியாசத்தில் தான் இருந்தார்கள் இருவரும். எதித் அந்த பையனை விட கூட இருக்க, இனி நீ தான் என் கிளாஸுக்கு லீடர், உனக்கு அசிஸ்டன்ட் அந்த பையனை வச்சுக்கோ, இல்லாட்டி வேற யாரும் வேணும்னாலும் அவங்கள உன்னோட அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கோ. என் கிளாஸில் நான் சப்மிட் பண்ண சொல்கிற ரெக்கார்ட், செமினார்ஸ் எல்லாமே உன்கிட்ட தான் அப்டேட் கொடுப்பேன், எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டியது உன் பொறுப்பு என்று சொல்ல ஓகே சார் என்றான். என்னோட கிளாஸ் ஹவர்ஸில் நீ தான் ரெப்ரசன்டேட்டிவ் என்று சொல்ல எதுக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக இருந்தது. தீர்த்தன் சொன்னதை புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டவன் சரி சார் என்றவன், என்னோட கோரெப்பா விஷாகனை செலக்ட் பண்ணிக்கிறேன் சார் என்று சொல்ல ஓகே your wish என்றான் தீர்த்தன். அவனை இருவர் முறைத்து பார்க்க தவறவில்லை. வருணுக்கு எதித் விஷாகனை துணை ரெப்பாக தேர்ந்தெடுத்தது சுத்தமாக பிடிக்கவில்லை. ஏதோ தன் பதவியை தூக்கி அவனிடம் கொடுத்தது போல் நினைத்து முதல் நாளே மனதில் பகமை உண்டு செய்துவிட்டான். மற்றொருவர் அவர் உடன் பிறந்த தங்கை யஷ்விதான். தீர்த்தன் பெல் அடிக்க வெளியில் செல்ல அடுத்த லஞ்ச் டைம், அதாவது அனைவருக்கும் ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டி ஏற்பாடு செய்திருக்க அதில் கலந்து கொள்ள காத்திருந்தார்கள். எதியை முறைத்த யஷ்வி, அண்ணன் என்ன, தங்கை என்ன, சொந்தம் என்ன, பந்தம் என்ன, சொல்லடி எனக்கு பதிலை. நன்றி கொன்ற உள்ளங்களை கண்டு கண்டு வெந்த பின்பு என்னடி எனக்கு வேலை என்று பாட, நட்புனா என்னன்னு தெரியுமா, பங்குனா என்னன்னு தெரியுமா, நண்பன்னா என்னன்னு தெரியுமா, விஷாகன்னா என்னன்னு தெரியுமா, எடுத்துக்கோ யஷ்வி எடுத்துக்கோ, இந்த பதவிதானே வேணும் எடுத்துக்கோ என்று தளபதி படம் டைலாக் அடிக்க எதித் இருவரையும் முறைத்து தனது பேக்கால் இருவரையும் அடித்து முத்தினான். அடி வாங்கி கொண்டிருந்த யஷ்வி, டே போதும் போதும் நிறுத்துடா, வந்து கூட அடிச்சுக்கோ, இப்ப சோறு போயிரும்டா என்று சொல்ல விஷாகன், சோறு முக்கியம் அமைச்சரே என்று சொல்ல வந்து தொலைங்க என்று இருவரையும் இழுத்து சென்றான். அங்கே கியூவில் வரிசையாக நிற்க, என்னடா பங்கு, நமக்கு முன்னாடி எம்பிட்டு பெரிய கூட்டம் நிக்குது என்று விஷாகன் சொல்ல யஷ்வியோ, டே போய் லைன்ல நில்லுடா, அப்புறம் சோறு கிடைக்காது என்று சொல்ல இவனும் ஓடி போய் நின்று விட்டான். ஏ நில்லுங்க என்று எதிர்கத்த ஆண் வரிசையில் விஷாகனும் பெண் வரிசையில் யஷ்வியும் நின்றுவிட, அட அல்பங்களா என்று கத்தியவன் அவர்கள் இருவருக்கும் சேர்த்து டோக்கன் வாங்கி கொண்டு சென்று நின்றான். அவர்கள் இருவர் கையிலும் முறைத்து கொண்டே கொடுக்க, ஹிஹிஹி ஜாரிடா என்று வெக்கமே இல்லாமல் முண்டி அடித்து வாங்கி சாப்பிட்டார்கள். இதுங்க ரெண்டும் பண்ணும் அலப்பறையில் நொந்து நூடுல்ஸ் ஆனது என்னவோ எதித் தான். அத்தியாயம் 10. வள்ளி என்று அழைக்க, என்னங்க என்றபடி குமுதவள்ளி வர, இன்னைக்கு சேது மச்சான பார்த்தேன் வள்ளி என்று சொல்ல, அப்படியா, அண்ணன் எப்படி இருக்காரு என்று பொறிப்பாக கேட்க, நல்லா இருக்காரு, அண்ணன் தம்பி 5 பேரும் அம்சமா இருக்காங்க என்று சொல்ல, எனக்கு தெரியாதா என் அண்ணன் தம்பிகளை பத்தி என்றவர், 2 வருஷத்துக்கு முன்னாடி திருவிழாவுக்கு போன போது பார்த்தது என்று பெருமூச்சு விட, உன் பெரியப்பா தான் ரொம்ப கோவமா இருக்காரு, பிள்ளைக்கு சொல்லாம கல்யாணத்தை முடிச்சு போட்டேன்னு என்றார் சிங்கப்பெருமாள். அதற்கு தீயாக அவரை முறைத்த குமுதவள்ளி, உங்களோட தங்கச்சி பாசத்துக்கு முன்னாடி என் சொந்தக்காரங்க எல்லாம் எப்படி நினைப்பிருப்பாங்க?
இப்போ பழி சுமக்கிறது நான். இதுல ஏன் சொந்தக்காரங்க மட்டுமா கேட்குறாங்க? உங்களோட சித்தப்பா மாமா எல்லாரும் என்னதான் கேட்குறாங்க என்று நொடித்து கொள்ள, இப்ப என்னதான் பண்ணலாம் என்று கேட்டார் சிங்கப்பெருமாள். கல்யாணமாகி ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு, பிள்ளைங்க வீட்டில் இல்லாம வீடும் வெறிச்சோடி போய் கிடக்கு. பேசாம இந்த வார லீவுக்கு பிள்ளைங்களை வர வச்சு சொந்தத்துக்கு மட்டும் கறி விருந்து வச்சுட்டா என்ன என்று குமுதவள்ளி கேட்டவர், எங்க வீட்டு ஆளுங்களுக்கு கூட திருவிழா வரும்போது விருந்து வச்சிடலாம் என்று சொல்ல, நீ சொல்றதும் சரிதான், எதுக்கும் உங்க வீட்டு பக்கம் சொந்தங்கள் கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும், நாளைக்கு மாப்பிள்ளை இப்படி பண்ணி போட்டாருன்னு பேச்சு வரக்கூடாது என்று சொல்லியவர் குமுதவள்ளியின் ஒன்று விட்ட சொந்தம் அனைவருக்கும் போன் போட்டு கையோடு சொல்லிவிட்டார். குமுதவள்ளி சொந்தங்கள் அனைவரிடமும் வருத்தம் தெரிவித்து திருவிழா நேரம் கறிவிருந்து வைப்பதாக சொல்லி வைத்தார். அவர் மரியாதைக்கு போன் போட்டு சொன்னதிலே மகிழ்ந்த சொந்தங்கள் அனைவரும் ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள். குமுதவள்ளி, ஏங்க யார்கிட்டையும் சொல்றதுக்கு முன்னால தெய்வானை கிட்ட போனை போட்டு ஒரு வார்த்தை சொல்லிருங்க என்று சொல்ல, நீ சொல்றதும் சரிதான், நான் தங்கச்சி கிட்ட ஒரு வார்த்தை கேட்கிறேன் என்றவர் தெய்வானைக்கு அழைத்தார். அண்ணன் எப்படி இருக்கீங்க? அண்ணி பெரியம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பெரியம்மா என் மேல கோபமா இருந்தாங்களே, அவங்க பேத்தி கல்யாணத்தை பார்க்க விடாம பண்ணிட்டேன்னு சமாதானம் ஆகிட்டாங்களா என்று கேட்க, அதெல்லாம் ஒரு கோபமும் இல்லை தேவா, அதுக்கு பேத்தி கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு ஒரு ஆதங்கம். என்ன பண்றது விடு, அடுத்த ஏதும் விசேஷம் வந்தா ஊரை கூட்டி சிறப்பா செஞ்சிடலாம் என்று சொல்ல, கண்டிப்பா அண்ண என்றார். என்னம்மா நல்லா இருக்கியா, ஏன் குரலே ஒரு மாதிரி இருக்கு என்று சிங்கப்பெருமாள் கேட்க, அதெல்லாம் ஒண்ணுமில்லண்ண, எப்பவும் சின்னவன் வீட்டில் இருப்பானா, இப்போ அவனே ஹாஸ்டல்ல சேர்த்தாச்சு, அதனால எனக்கு பொழுதே போகல என்று வறண்ட குரலில் சொன்னார். பொதுவாக பெண்களுக்கு வாழ்க்கையின் பிடிப்பே பெற்ற பிள்ளைகள்தான். கையில் வைத்து தாங்கும் கணவனாக இருந்தாலும் பிள்ளைகள் பின் சுற்றுவதில்தான் பெண்களின் உலகமே சுழல்கிறது. என்று பெருமூச்சு விட்டு சிங்கப்பெருமாள், இப்ப வாச்சும் சேர்ந்தாப்புல ஒரு 4 நாள் பிறந்த வீட்டில் வந்து இருக்கலாம்ல தெய்வா என அவர் வரமாட்டார் என்று தெரிந்தும் மனது கேட்காமல் கேட்டார் சிங்கப்பெருமாள். அண்ணனின் மனதை வருத்த விரும்பாமல், பாக்குறேன் அண்ணன், இப்போ நீங்க எதுக்கு அண்ணா கூப்பிட்டீங்க என்று கேட்டார். பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு, நம்ம பக்கம் சொந்தத்துக்கு எல்லாம் விருந்து கொடுக்கணும். இப்போதான் வள்ளி பக்கம் சொந்தக்காரங்க கிட்ட பேசினேன், அவங்க எல்லாருக்கும் திருவிழா டயத்துல இப்போ நம்ம பக்கம் நெருங்கிய சொந்தத்துக்கு மட்டும் வைக்கலாம்னு நினைக்கிறேன். நாளைக்கு இது ஒரு சொல்லு கடனா ஆகிரும். என்னன்னு மாப்பிள்ளை கிட்ட, வீட்டுல பெரிய மாப்பிள்ளை கிட்ட எல்லார்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சுட்டு சொல்லுமா என்று சொல்ல, திடீரென ஒட்டி கொண்ட உற்சாகத்துடன், கண்டிப்பா அண்ணா சிறப்பா செஞ்சிருவோம், நான் இந்த பக்கம் கேட்கிறேன் என்றார். அப்படியே நம்ம குலதெய்வத்துக்கும் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துருவோம் என்று சொல்ல, சரி அண்ணா கண்டிப்பா செஞ்சிருவோம் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார். சில நிமிடங்கள் எவ்வாறு எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் பேசிவிட்டு, சரிம்மா கலந்து பேசிட்டு சொல்ல என்று சிங்கப்பெருமாள் வைத்து விட்டார். தெய்வானை தன் வீட்டினரிடம் பேச நினைத்தவர் முதலில் கணவனிடம் சொல்லலாம் என்று திருமூர்த்திக்கு அழைக்க, ஹலோ எங்க இருக்கீங்க என்று கேட்க, எங்க இருப்பாங்க, ஆபீஸ்ல தான், என்னன்னு சொல்லு என்று திருமூர்த்தி கேட்க, ஏங்க, அண்ணா ஃபோன் பண்ணாரு. நம்ம தீர்த்தனுக்கும் யஷ்விக்கும் நடந்த கல்யாணத்தை முறையா சொல்லி விருந்து வைக்கலாம்னு சொல்றாங்க சொந்தக்காரங்களுக்கு. அப்படி குலதெய்வத்துக்கும் பொங்கல் வைக்கலாம்னு சொல்றாங்க என்று சொல்ல, நான் வீட்டுக்கு வந்த பிறகு பேசிக்கலாம் என்றார். சிறிது நேரத்தில் ஜெயவேலோட வீட்டிற்கு வந்த திருமூர்த்தி சாப்பிடாமற அவருக்கு தேவையானதை எடுத்து வைத்தார் தெய்வானை. இருவரும் சாப்பிட்டு விட்டு ஹாலுக்கு வர திருமூர்த்தி விஷயத்தை ஜெயவேலிடம் சொல்ல, அம்மா கிட்ட கேளு மூர்த்தி என்று சொல்ல, அப்போது அங்கே வந்த செண்பகம், என்ன அம்மா கிட்ட சொல்லணும், என்ன விஷயம் என்றார். அவரும் விஷயத்தை சொல்ல, நம்ம குலதெய்வத்துக்கு பண்ணாம எப்படி அவங்க வீட்டு குலதெய்வத்துக்கு பண்ணலாம்? அதோட அந்த ஊருக்கு போறது, இந்த விருந்து வைக்கிறது எல்லாம் என் பேரன் விருப்பப்பட மாட்டான். வேணா அவங்களே இப்படி வாயால சொல்லி விருந்து வைக்க சொல்லு. தீர்த்தன் எங்க அங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து போனதே இல்லை, இப்ப மட்டும் எப்படி போவான்? அதெல்லாம் வேணாம் என்று உறுதியாக சொல்லிவிட தெய்வானைக்கு கண்கள் கலங்கிவிடுமோ என்று ஆனது. அண்ணனுக்கு ஊருக்குள்ள பெரிய பேர் இருக்கு. இது மாதிரி விருந்து வைக்கலாட்டி 4 பேர் 4 விதமா பேசுவாங்க. இந்த ஒரு முறை ஒரு தடவை மட்டும் போயிட்டு வருவோம், நம்ம கோவில்ல பூஜை முடிச்சுட்டு கூட போயிட்டு வருவோம் என்று சொல்ல, அதெல்லாம் வேணாம், உன் அண்ணனுக்கு போனை போடு, நான் பேசணும் என்று சொல்ல, இல்லாத்த நானே சொல்லிக்கிறேன் என்று சொல்லி முடிக்கும் முன் ஜெயவேலை பார்க்க அவர் தம்பியிடம் கண்ணை காண்பித்தார். உடனே மச்சானருக்கு அழைத்து செண்பகத்திடம் கொடுத்துவிட, ஹலோ மாப்பிள்ள என்று சிங்கப்பெருமாள் சந்தோஷமாக குரல் கொடுக்க, நான் செண்பகம் பேசுறேன்ப்பா என்று சொல்ல ஒரு நொடி தயங்கியவர், சொல்லுங்க அத்தை, எப்படி இருக்கீங்க என்று கேட்க, என்னமோ பொண்ணு மாப்பிள்ளை ஊருக்கு வரதை பத்தி மருமக கிட்ட பேசியிருந்ததா மருமக சொன்னா என்று சொல்ல, ஆமா அத்தை, எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் கேட்குறாங்க, அதான் ஒரு கறி விருந்து வச்சு கல்யாணத்தை எல்லாருக்கும் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்போ வசதிப்படும் அத்தை என்று கேட்க, அதெல்லாம் சரி வராதுப்பா, என் பேரனுக்கு அந்த ஊருக்கு வரதுல விருப்பம் இல்லை, அதோட எங்க குலதெய்வம் பூஜை இருக்கு, அதை முடிச்சுட்டு வேணா பொண்ணை அனுப்பி வைக்கிறோம், 2 நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டு வரட்டும் என்று சொல்ல சிங்கப்பெருமாளுக்கு சுருக்கென்று இருந்தது. அவரால் எதுவும் பேச முடியாமல் போக, தான் பேசி முடித்தவுடன் வேலை முடிந்தது என்று போனை வைத்து விட்டார் செண்பகம். குமுதவள்ளி, என்னங்க என்ன ஆச்சு என்று கேட்க அவர்கள் சொன்னதை சொல்லி, இப்போ என்ன பண்றது வள்ளி என்று கேட்க பெற்ற தாயாக வள்ளியும் கலங்கித்தான் போனார். அவங்கள பத்தி தெரிஞ்சோ அங்க போய் என் பொண்ணை கொடுத்து என் பொண்ணு வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டீங்களே, உங்க தங்கச்சி அவளுக்கே பேச மாட்டா, என் பொண்ணுக்கா பேச போறா என்ற நாத்தனார் மீது உள்ள ஆதங்கத்தையும் சொல்ல சிங்கப்பெருமாளுக்கு மனதுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. தப்பு செய்து விட்டோமோ என்று உள்ளுக்குள் மருகியவர், நான் வயலுக்கு போயிட்டு வரேன் என்று சுரத்தே இல்லாமல் சொல்ல, சாப்பாடு என்று வள்ளி ஆரம்பிக்க, பசி இல்லம்மா என்று நகர்ந்து விட்டார். முன்னாடி தங்கச்சி கவலையில பசிக்காது, இப்போ பொண்ணு கவலையில பசி இல்லை போல என்று பெருமூச்சு விட்டு புலம்பியவர் வேலையை கவனிக்க உள்ளே சென்றார். அன்று மதியம் போல் எதிர்த்திடமிருந்து போன் வர, சொல்லு தம்பி என்று வள்ளி சொல்ல, அம்மா எனக்கு உன் பொண்ணு என்ன பண்ணா தெரியுமா என்று கேட்டவன், என் ஹாஸ்டல் வெளியில ஒரு பேக் நிறைய துணியை கொண்டு வந்து கொடுத்து அயன் பண்ணி கொடுக்க சொல்றா, நான் உனக்கு துணி துவைச்சு கொடுக்குறேன்ல, நீ எனக்கு அயன் பண்ணி கொடுன்னு நிக்கிறா என்று பல்லை கடித்து கொண்டு சொல்ல, நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறேன் தம்பி. நீ சாப்பிட்டியா என்று அமைதியாக கேட்க எதிர் தாயின் குரல் பேதத்தை உணர்ந்தான். இந்நேரம் அவன் சொன்ன விஷயத்திற்கு குமுதவள்ளி நல்ல மனநிலையில் இருந்திருந்தால் அந்த கழுதைக்கே இந்த முறை வீட்டுக்கு வரும்போது உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் என்று சொல்வதோடு நிறுத்தாமல் மகளுக்கும் ஃபோன் செய்து கிழி கிழி என்று கிழித்திருப்பார். ஆனால் இன்று அவரின் அமைதி ஏதோ நடந்திருப்பதை உணர்த்த, என்ன விஷயமாமா என்று கேட்க, என்னப்பா என்று தாய் தடுமாற, என்ன நடந்துச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, எதனால உங்க குரல் ஒரு மாதிரி இருக்கு என்று கேட்க முதலில் தயங்கியவர் மகனின் வற்புறுத்தலில் அனைத்தையும் சொல்லிவிட்டார். மாப்பிள்ளைக்கு இங்க வர விருப்பம் இல்லையாம் என்று சொல்லி கண் கலங்கி பேச, அம்மா அழாதீங்க, நம்ம முறையை நம்ம செய்றோம், அதை செய்யக்கூடாதுன்னு சொல்ற உரிமை அவருக்கு இல்லை என்று கோபமாக சொன்னவன், வைங்க நான் பாத்துக்கிறேன் என்று சொல்ல, தம்பி வேணா என்று எவ்வளவோ தடுத்தும் கேட்காமல் வைத்துவிட்டான். அன்று எப்போதும் போல் காலேஜ் முடிந்த விஷாகன் எதித் இருவரும் ஹாஸ்டலுக்கு கிளம்பிவிட்டார்கள். ஏண்டா ஒரு மாதிரி டல்லா இருக்க என்று விஷாகன் கேட்க, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, உங்க அண்ணன் எங்க இருப்பாரு என்று கேட்க, இப்ப கிரவுண்ட்ல பிராக்டிஸ் பண்றவங்களுக்கு கோச்சிங் பண்ணிட்டு என்று சொல்ல, எத்தனை மணிக்கு ஹாஸ்டல் ரூம் வருவாரு என்று கேட்க, மேபி 6க்கு மேல இருக்கும் என்று சொன்னவன், ஏண்டா எதுக்கு கேட்கிற என்று கேட்க, அவர்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணுமாதான் என்றான். அவன் முகத்தை பார்த்து ஏதோ முக்கியமான விஷயம் என்பதை புரிந்து கொண்டவன் என்னவென்று கேட்கவில்லை. அவன் விரும்பினால் சொல்லட்டும் என்று விட்டுவிட்டான். அதன் பின் 6 மணிக்கு மேல் தீர்த்தன் அறையை பார்க்க அது அப்போதும் பூட்டிதான் இருந்தது. என்னடா எப்போதான் வருவாரு என்று விஷாகனிடம் கடுப்புடன் கேட்க, வருவாருவா, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி போய் பார்க்கலாம் என்றான். ம் சரி என்று இருவரும் சிறிது நேரம் அறையில் இருந்துவிட்டு தீர்த்தனை தேடி வர அவன் அறை உள்பக்கமாக பூட்டியிருந்தது. அவன் வந்துவிட்டது தெரிந்து போய் தட்ட முகம் துடைத்தவாறு கதவை திறந்தவன் அவர்கள் இருவரையும் புருவம் சுருக்கி பார்க்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும் என்றான் எதித். ம் உள்ளவா என்று சொல்லிவிட்டு முன்னே செல்ல விஷாகன் தயங்கி நிற்க, நீ வாடா என்று அவனையும் உள்ளே இழுத்து சென்றான் எதித். விஷாகனும் உள்ளே வந்து ஓரமாக நிற்க தீர்த்தன் அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு எதித்திடம் என்ன விஷயம் என்று கேட்க, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் எகத்தாளமாக சொன்ன எதித், இங்க பாருங்க, என் தங்கச்சிக்கு செய்யறது எங்க முறை, அவ ஒன்னும் உங்களை ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கல, முறையா நடந்த கல்யாணம். அப்படி இருக்கும்போது நாங்க ஊர்ல உள்ள எங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி விருந்து வச்சு இவங்க தான் மாப்பிள்ளை பொண்ணு, சூழ்நிலையால தான் கல்யாணத்துக்கு கூப்பிட முடியலன்னு எடுத்து சொல்லணும். ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் என் தங்கச்சி கல்யாணம் ஆனதை சொல்ல முடியாது, ஏதாச்சும் ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுதான் சொல்லணும். அதுக்கு நீங்க எங்க ஊருக்கு வரணும், வர முடியாதுன்னு சொல்றதுல அர்த்தம் இல்ல என்று சொல்லிக்கொண்டே போக அங்கிருந்த டேபிளில் சாய்ந்து அவன் பேசுவதை கவனித்தானே தவிர எந்தவித எதிர்வினையும் ஆற்றவில்லை. நீங்க வர முடியாதுன்னு சொன்னா எங்க தங்கச்சியை நீங்க முறையா எங்க ஊர்ல வந்து அழைக்கிற வர அவ உங்க வீட்டுக்கு வரமாட்டா, இதுதான் எங்களோட முடிவு, எதுக்காகவும் எங்க மரியாதையை விட்டு கொடுக்க விருப்பமில்ல என்று சொல்ல தீர்த்தன் நெற்றி சுருக்கி பார்த்தான்.
சோ நீ என்ன சொல்ல வர? இப்போ நான் உங்க ஊருக்கு வராட்டி உன் தங்கச்சி என் கூட வாழ மாட்டான்னு சொல்றியா என்று தீர்த்தன் தீர்க்கமாக கேட்க, ஆமா என்றான். அவன் பார்வையில் ஒன்றும் புரிந்து கொள்ள முடியாமல், உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அவளையே கேளுங்க என்று தன் பாக்கெட்டில் இருந்த போனை எடுத்து அவளுக்கு அழைத்தான். சில நிமிடங்களில் எடுத்தவள், என்ன உடன்பிறப்பே திடீர்னு தங்கச்சி மேல பாசம், போனெல்லாம் பண்ணியிருக்க என்று கேட்க, லவுட் ஸ்பீக்கரில் இருந்ததினால் அவள் பேசுவது தெளிவாக கேட்டது. அவன் தாய் சொல்லியவற்றை சொல்ல தீர்த்தனும் அதனை கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். தங்கள் வீட்டினர் மேல் தவறி இருப்பதை உணர்ந்து எதிர் சொன்னதால் உண்டான கோபத்தை குறைத்தவன் அவர்கள் பேச்சை கவனிக்கலானான். என்னது, அந்த வெள்ளை தக்காளி அப்படியா சொன்னிச்சு? நீ என்ன பண்ற, நேரா உன் மாமன் கிட்ட போய் நீயா வந்தா நல்லது, இல்ல நாங்க ஆளை வச்சு தூக்கிட்டு போவோம்னு சொல்லு என்று சொல்ல விஷாகன் சிரித்துவிட தீர்த்தன் அந்த மொபைலை முறைத்தான். அடியே, நான் அவர்கிட்ட நீங்க ஊருக்கு வராட்டி நீ இனி அவங்க வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் என்று சொல்ல, ஏண்டா உடன்பிறப்பே அவசரப்பட்டு அப்படி சொன்ன? இந்த வாரம் வேற அத்தை வீட்டுக்கு கூப்பிட்டு பிரியாணி செஞ்சு தரேன்னு சொன்னுச்சு, அதோட அதிரசம் முறுக்கு என்று சொல்ல, தீனி பண்டாரமானத்தை வாங்குறா என்று நினைக்க அழகான புன்முறுவல் இதழின் ஓரம் பூத்தது அவள் மணவாளனுக்கு. தொடரும். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.